உறுதியாக நாங்கள் கூட்டணியில போட்டியிடுவோம். இந்த காலத்திலையும் பழனிசாமி என்கிற துரோகியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம். திமுக வந்து ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறதா ஒரு தகவல்.
இப்ப வந்து பாஜக கூட கூட்டணி ஐடியா இருக்கா? ஏற்கனவே நேற்று வந்து ஓபிஎஸ் சசிகலா அவர்கள் சந்திச்சிருக்கு. நீங்க எப்ப மூணு பேரும் ஒன்று சேர்ந்து கட்சியில வந்து கூட்டணி அமைப்பீங்க?
அதாவது தேர்தல் கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு ஊடகத்துலதான் முதல்ல சொல்லுவோம். உறுதியான பிறகு சொல்வதுதான் நாகரிகமா இருக்கும். அதனால அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஜி.கே. வாசன் பாத்தீங்கன்னா நேற்று போய் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிருக்காரு. அடுத்து வந்து பாமக சந்திக்க போறேன்னு இருக்காரு. இந்நிலையில இன்னைக்கு வந்து டெல்லி போயிருக்காரு அவர். அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி சேர்க்கறதுக்காக அவர் அதுக்காக பாடுபட்டு இருக்கேன்னு சொல்றாரு அவரு. இது சம்பந்தமா அவர் வந்தாருன்னு ஏத்துக்கிறீங்களா? எப்படி?
இல்ல அவரு கிளியரா நீங்க சொன்னதை நானே ஊடகத்துல பார்த்தேன். பாஜக கட்சியை அனுப்பி நான் போல, நானாதான் போயிருக்கேன். ஏன்னா அவங்க கட்சி பேசணும்னா அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்க யாரோடையும் கூட்டணி பேசுவாங்க. நான் வந்து நட்பு ரீதியா சந்திக்க போறேன்னு தான் சொல்லிருக்கேன். இன்னைக்கு நான் ஊடகத்துலதான் நான் பார்த்தேன் அவர் சொன்னது.
பாஜக உங்களுக்கு வந்து அழைப்பு விட்டாங்க சார். பாஜக ஒற்றுமையா அழைப்பு விட்டாங்களா?
இல்ல நான் என்னன்னா எதுவுமே முழுமை அடைந்த பிறகு சொல்வதுதான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உறுதியாக நாங்கள் கூட்டணியில போட்டியிடுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்கோம். அது உறுதியான பிறகு நாங்கள் சொல்றோம். மறுபடியும் நான் திண்டுக்கல் வருவேன்ல, அடுத்த 10 நாள்ல வரேன், அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல
அதிமுக எதிராக
இல்ல இப்ப ஜி.கே. வாசன் வந்து பிஜேபி கூட்டணி எல்லாத்தையும் பழைய கூட்டணி ஆர்கனைஸ் பண்றதுக்காக அந்த வேலையில முழுமையா இறங்கி இருக்காரு.
அதனால அப்படி வந்து ஒரு தகவல், பட் அவரே அதை மறுத்துட்டார். அவரே மறுத்து.
அதிமுக வந்து தொடர்ந்து பாஜக வந்து பேச்சுவார்த்தை நடத்தி, மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் கூட நீங்க அதிமுக எதிராக உங்களோட தீர்வுகள் எப்படி இருக்குது?
அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி தீய சக்தி திமுகவோட நாங்க தேர்தலோ எப்பயுமே பயணிக்க முடியாதோ, அது மாதிரி துரோக சக்தி பழனிசாமியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக பயணிக்க மாட்டார்கள், யாரும் விரும்ப மாட்டார்கள். அதுதான் நானும் என்னுடைய கருத்து அதுதான். அதனால எந்த காலத்திலையும் பழனிசாமி என்கிற துரோகியோடு நாங்கள் இணைந்து செயல்பட மாட்டோம்.
ஓபிஎஸோட இணைந்து
ஆமா, ஓபிஎஸ்னால தேர்தலை எல்லாம் தாண்டி அரசியல்ல இணைந்து செயல்படணும்னு முடிவு எடுத்திருக்கோம். அது மாதிரிதான் சொல்றேன்.
அதே மாதிரி உங்க நீங்க சந்திச்சு கூட்டணி அமைக்க சம்பந்தம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு.
கூட்டணி பற்றியெல்லாம் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் ஒன்றாதான் இருக்கும். நாங்கள் அனைவரும் தேர்தல் நேரத்தில் அது உங்களுக்கு தெரிய வரும்.
சார், பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு அதிமுக.
வந்ததுக்கு காரணம் அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் வந்து தவறா பேசின காரணத்தினாலதான் நாங்க வந்தோம்னு சொல்லியிருக்காங்களே சார்.
அதாவது பழனிசாமி அந்த வாய் எப்படி வேணாலும் பேசும். அதனால துரோகத்தை தவிர வேற எதுவும் அவருக்கு தெரியாது. 4 ஆண்டுகள் அந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது யாருன்னு சின்ன குழந்தைய கேட்டாலும் தெரியும். அவர்களுக்கும் துரோகம். இன்றைக்கு பழனிசாமியை முதல்வராக்கிறவர்களுக்கும் துரோகம். அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப கை கொடுத்து காப்பாற்றியவர்களுக்கும் துரோகம். அந்த ஆட்சியை பாதுகாத்து கொடுத்தவர்களுக்கும் துரோகம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம். துரோகம் என்ற கத்தியை கையில எடுத்திருக்காரு. அந்த துரோகத்தாலேயே பழனிசாமி வருங்காலத்துல அரசியல் ரீதியாக வீழ்வார்.
பாரதிய ஜனதா கூட்டணி
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து மீட்டிங்ல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த தமிழகத்துக்கு வந்து சிஎம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு எங்க தரப்புல சொன்னா, ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அண்ணாமலைன்னு சொன்னதுனால நாங்க கூட்டணி வெளியே வந்தோம்னு சொல்லியிருக்காரு.
திண்டுக்கல் சீனிவாசன் பேசுறதெல்லாம் நீங்க அன்று இன்றுன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம எவ்வளவு திண்டுக்கல் சீனிவாசன் பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவர் மு க ஸ்டாலினை முதல்வராக்குவதற்காக நாமெல்லாம் உழைக்க வேண்டும் மேடையிலே பேசினாரு. அதனால அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. அதெல்லாம் பெருசுபடுத்த வேணாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லா இடத்துலயும்
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியில வந்ததால சிறுபான்மையினரோட ஓட்டுகள் வந்து அதிகமா எங்களுக்கு கிடைக்கும். இந்த தடவை 40 தொகுதி நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்றாங்களே சார்.
அவங்க எல்லாம் பகல் கனவு. அவங்க பகல் கனவு நிச்சயம் பலிக்காது. துரோகம் என்றைக்கும் ஜெயிக்க போறதில்லை. அது வீழ போகின்ற நேரம் நெருங்கிவிட்டது, அவ்வளவுதான். அதாவது நான் சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கேன். அது எந்த கட்சின்னு நான் சொல்ல விரும்பவில்லை. நீங்க எப்படி கேட்டாலும் ஒரே பதில் தான். நாங்கள் கூட்டணி உறுதியான பிறகுதான் எதையும் சொல்ல முடியும்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு செயல்பாடு எப்படி இருக்கும், வெற்றி வாய்ப்பு இருக்குமான்னு சொல்றீங்களா?
இல்ல, திமுக வந்து கூட்டணியையும் ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். 3 ஆண்டுகள்ல மக்கள் வந்து மாபெரும் கோபத்துல அந்த ஆட்சி மேல இருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களும் தமிழ்நாட்டுல அனைத்து மதங்களை சேர்ந்தவர்கள், சமுதாயங்களை சேர்ந்தவர்கள் இந்த ஆட்சியை ஏண்டா கொண்டு வந்தோங்கிற பெரிய வருத்தத்துல இருக்காங்க. அந்த கோபம் திமுகவின் கூட்டணியையே வீழ்த்த போகிறது இந்த பாராளுமன்றத்தில்.
இன்னைக்கு
மத்தியில வந்து இந்தியா கூட்டணி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க, அது சில பத்தி நடக்குது.
அந்த
மத்தியில எப்பவுமே யாரு வருவாங்க நினைக்கிறீங்க?
மத்தியில இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்ச கூட்டணியே இப்ப எங்க இருக்குன்னு தெரியாம போயிட்டு
யார் வருவாங்க?
சார்
அதை வந்து இந்திய மக்கள் முடிவெடுப்பாங்க.
இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா
அதிமுகவோட.
இன்னைக்கு மாறி மாறி அதிமுக திமுகவும் கண்டா வர சொல்லுங்கன்னு சொல்லி காணவில்லைன்னு சொல்லி போஸ்டர் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது 2 பேருமே காணவில்லைங்கிற காலம் வருங்காலத்துல தமிழ்நாட்டு மக்களே அதை வந்து சொல்கின்ற காலம் வந்துடும்.
ஒன்னா சேர வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதான் சொல்றேன், அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைங்கிறதா எல்லாருடைய நிலைப்பாடு. ஆனா பழனிசாமி போன்ற ஒரு சில சுயநல சக்திகள் அதை தடுக்குது, அதான் உண்மை.